அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே பதினான்காம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மே பதினான்காம் தேதி முடிவதற்குள் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதி உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிகரமான சூழ்நிலையும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அவற்றின் மூலம் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கன கச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி உறுதிப்படுத்துகிறாருங்க. அனைத்திலும் துல்லியமாகவும் துரிதமாகவும் அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடித்து அதன் நன்மையை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தை சஞ்சரிப்பதால் அதிரடியான புதிய வாய்ப்புகளும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. சுக்கிரன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல திட்டமிட்ட அனைத்து விதமான நன்மை நிறைந்த விஷயங்களும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எதை செய்தாலும் அதை சிறப்பான முறையில் பிரம்மாண்டமாக செய்து முடித்து லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. பின்னடைவுகள் அனைத்தையும் சரி செய்து முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட பிரம்மாண்டமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியும் சுக்கிரனும் மட்டுமல்லாது ஏழாம் தேதியிலிருந்து ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்த போகிறார். ஒன்பதாம் இடத்திற்கு புதன் வருவது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதன் நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரித்த நிலையிலிருந்து ஒன்பதாம் இடத்தில் வலு பெறுவது அனைத்திலும் அற்புதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள், சின்ன சின்ன வாய்ப்புகள் கை நழுவி சென்றது. அனைத்திலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அனைத்தையும் சரியான முறையில் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். கேதுவை தவிர மற்ற கிரகங்களுடன் இணைந்து வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. ஏழில் சனியுடனும், எட்டில் ராகு மற்றும் செவ்வாயுடனும், அதற்கு பிறகு ஒன்பதில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என நான்கு கிரக நிலைகள் ஒன்பதாம் இடத்தை பலப்படுத்த போகின்றன. பிறகு குருவுடன் இணைந்து கர்மஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறாருங்க சந்திரன். சந்திரனுடைய இந்த அதிரடியான மாறுதலும் கிரக சேர்க்கையும் என்பது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் செழுமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் சந்திரன் அஷ்டமத்தில் ராகு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ராகு செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் அவர்களுடன் சந்திரனும் இணைந்து மூன்று கிரக நிலைகள் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும். அன்று ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள், சில சிக்கல்கள் ச வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்துவிடும். எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால் சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது சற்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் அலைச்சலை அதிகரிப்பதற்காக கூடுதல் நேரம் எடுத்து உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அண்டை நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள், தடைகள் நிச்சயமாக விலகும். முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ராகு உறுதிப்படுத்துகின்றன. ராகு அஷ்டமஸ்தானத்தில் பாதிக்கு மேல் கடந்திருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வெகுவளவில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மோட்சக்காரகரான கேதுவும் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவற்றில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகத்தை மோட்சக்காரகரான கேது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தில் பொதுவாக குரு சஞ்சரிக்கிறாருங்க. ஒன்பதில் சஞ்சரித்த குரு தொழில் ஸ்தானம் ஆகிய பத்திற்கு மாறியிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட நிச்சயமாக ஜென்ம குரு உள்ளிட்ட நிகழ்வுகளில் ஏற்படும் பாதிப்பை விட இந்த பத்தாம் இடத்தில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறார். எனவே குருவினுடைய அமைப்பை ஒப்பிட்டு பார்க்கும்போது தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிரடியான பல புதிய வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த விஷயங்களாக அமைவதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குருவின் அமைப்பு காரணமாக குடும்ப வருமானம் உயரும். குடும்பத்தில் சில சிக்கல்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. கண்டச்சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பெருமளவிலான சிக்கல்கள் குறைவதற்கான யோகம் உண்டு. திருக்கணிதத்தின்படி பாதிக்கு மேல் அது சஞ்சார தூரத்தில் சனி கடந்து விட்டார். எனவே சனியினுடைய வீரியம் குறையக்கூடிய ஒரு தருணமாகவும் குருவினுடைய ஆதிக்கம் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதால் உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் மேலதிகாரிகளிடம் சந்தித்து வந்த சில சிக்கல்கள் சாதகமற்ற போக்கு மாறும். நல்ல உத்தியோகம் சார்ந்த திருப்திகரமான சூழ்நிலை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவு முதலீடுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் அல்லது ஒத்தி போடுவது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து ஆலோசித்து அதற்கு பிறகு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குரு மற்றும் சனி நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் வருகின்ற ஏழாம் தேதி சந்திரனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டால் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.